வெற்றிலையில சோம்பு வைத்து சாப்பிடறதுனால கிடைக்கக்கூடிய 5 முக்கிய நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சோ வெற்றிலை அதோட நீங்க பாக்கு, சுண்ணாம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இருக்க வேணாம். சோம்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வச்சு அந்த வெற்றிலைய தொடர்ந்து நீங்க சாப்பிட்டு வர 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 அவ்வளவு நன்மைகள் இருக்கு. முக்கியமா நீங்க வெற்றிலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வந்து கெரோட்டின் மாதிரியான ஊட்டச்சத்து இருக்கு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்கு, ஆல்சோ அலர்ஜியை எதிர்க்கக்கூடிய பண்புகள், புண்களை எதிர்க்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இந்த வெற்றிலையில இருக்கு. உங்க டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. முக்கியமா இதுல கால்சியம், பொட்டாசியம், தாமிரம், துத்தநாகம், இரும்பு, மெக்னீசியம், நார்ச்சத்து, பாஸ்பரஸ், வைட்டமின் சி இந்த மாதிரியான பல பல நன்மைகள் வந்து அந்த வெற்றிலையில இருக்கு. ஆப்வியஸ்லி இவ்வளவு நன்மைகள் இருக்கக்கூடிய வெற்றிலையை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். அதுல நம்பர் 1, செரிமான சக்தியை இது பயங்கரமா அதிகப்படுத்துது. அஜீரணம், மலச்சிக்கல், வீக்கம், டைஜஷன்ல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா சோம்பும் டைஜஷனுக்கு நல்லது, வெற்றிலையும் நல்லது. ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது நிறைய நிறைய நன்மைகள் இந்த டைஜஷன் ப்ராசஸ்ல கொடுக்குது. அந்த ப்ராசஸ் நல்லா நடந்துருச்சுனாலே உங்களுக்கு மேக்சிமம் நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிரும் உங்க பாடியில. நம்பர் 2, வாய் துர்நாற்றத்தை வந்து இது நீக்குது. ஆப்வியஸ்லி சும்மா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமாவே நீங்க சோம்பு சாப்பிட்டுருப்பீங்க நிறைய பேரு. அந்த வெற்றிலையோட வைத்து சாப்பிடும் பொழுது இன்னுமே உங்க வாய் துர்நாற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பர் 3, நெஞ்சு சளியை இது வந்து குறைக்குது. வெற்றிலையில அலர்ஜி எதிர்ப்பு பண்பு இருக்கிறதுனால தலைவலி, நெஞ்சு சளி, மூட்டு வலி, தசை வலி இது எல்லாத்தையுமே இது வந்து குறைக்குது. முக்கியமா கோல்டு ரிலேட்டடான விஷயங்கள் இருந்துமேவும் பாதுகாக்குது. நம்பர் 4, உடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து இது நீக்குது. நம்ம உடல்ல ஆப்வியஸ்லி டாக்ஸின்ஸ் நிறைய இருக்கும். நம்ம சாப்பிடுற பொருட்களா இருக்கட்டும், நம்ம சுவாசிக்கிற காத்தா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே நச்சுக்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த நிலையில இது எல்லாத்தையுமே உங்க பாடியில இருந்து அப்பைக்கப்ப அகற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நீங்க அப்பப்ப இந்த வெற்றிலையும் சோம்பும் சேர்த்து சாப்பிட்டா உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். நம்பர் 4, இரும்பு சத்து குறைபாட்டை இது நீக்குது. வெற்றிலையில ஆப்வியஸ்லி இரும்பு சத்து இருக்கு. பெண்களுக்கு முக்கியமா இந்த இரும்பு சத்து ரொம்பவுமே தேவைப்படக்கூடிய ஒரு சத்தா இருக்கிற பட்சத்துல அப்பப்ப வெற்றிலையில சுண்ணாம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். 7 ஆண்டுகளுக்கு மேல ஒரே மொபைல் நம்பரை பயன்படுத்திட்டு வரீங்களா நீங்க? இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்திட்டு வராங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா தேவைப்படும். ஆக்சுவலி 7 ஆண்டுகள்ல இருந்து 10 ஆண்டுகளுக்கு மேல ஒரே மொபைல் நம்பரை ஒரு நபர் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவர் ரொம்ப நேர்மையானவர் அப்படின்னு நீங்க முத்திரை குத்திரலாம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா அந்தந்த காலகட்டங்கள்ல இருந்து இந்த லேண்ட்லைன் வந்தது, புறாவிடு தூது, அதுக்கப்புறம் லேண்ட்லைனும் 10 வீட்டுக்கு ஒண்ணு, அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்கு ஒண்ணு, இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு செல்போன், அப்புறம் ஒரு ஆளுக்கு ஒரு செல்போன், ஒரு ஆளுக்கு 2 செல்போன், இப்படிலாம் மாறிட்டே போயிட்டு இருக்குது. பட் இதுக்கு நடுவுல நம்பர்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மொபைல் போன் வாங்கி ஒரு புது சிம்மை வாங்கி உள்ள மாட்டிருப்போம். நிறைய பேர் வந்துட்டு வீட்டுல ஏதாவது ஒரு சிம்மு கலந்துருக்கும், அதை எடுத்து மாட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த மொபைல் போன்ல அந்த சிம் வந்துட்டு காலம் காலமா அவங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி கடைசி வரைக்கும் அந்த ஒரே நம்பரை நிறைய பேர் வந்துட்டு பயன்படுத்திட்டு இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு சிலர் அடிக்கடி நம்பர் மாத்துவாங்க. இதுக்குள்ள ஒரு சைக்காலஜி இருக்கு. இப்ப நம்பரை மாத்தாமலே வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த ஒரு சட்ட சிக்கல்லையும் மாட்டல, கடன் வாங்கிட்டு யாருக்கும் கடனை திரும்பி கொடுக்காம இல்ல, அந்த மாதிரியான ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இல்ல, யாரையும் ஏமாத்தல, யாரையும் வந்து காதல் பண்ணி இல்ல, வேற மாதிரியான ஏமாற்றங்களுக்குள்ள சிக்கல, இந்த மாதிரி பல வகையான ஏமாற்றங்கள் நீங்க எடுத்து போட்டு எந்த ஏமாற்றமா இருந்தாலும் அதை இவங்க பண்ணல அப்படின்றத நீங்க உறுதிப்படுத்திக்கலாம். ஏன்னா அட்லீஸ்ட் அந்த 7 to 10 வருஷத்துக்குள்ள இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல்ல அவங்க ஈடுபட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பா மொபைல் நம்பர் மாத்துறதுக்கான சூழ்நிலை வந்திருக்கும். ஐயோ கடன்காரன் கால் பண்ணுவாமா, நம்பரை மாத்து, ஐயோ இந்த பிள்ளைய நம்ம ஏமாத்திட்டோம் திரும்ப கால் வந்துடும் நம்பரை மாத்து, இல்ல ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்ல மாட்டிக்கிட்டு நம்பர் தெரியக்கூடாது நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க, இந்த மாதிரியான காரணங்கள் இருக்கிறவங்க தான் மொபைல் நம்பர் மாத்துவாங்க. ஆப்வியஸ்லி மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போயிருக்குமே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அது திரும்ப அதே நம்பரை நம்ம ரீகெயின் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்கு. அதனால அதே நம்பர் வாங்கி வச்சிருக்கிறவங்க மனுஷங்களை மதிக்க தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் நம்மளுக்கு இந்த ஒரு நம்பர் தெரிஞ்சிருக்கும். சட்டு சட்டு நம்பர் மாத்துறவங்க வந்துட்டு இவன்லாம் நம்மளுக்கு எதுக்கு, இவன்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, இவன்லாம் நம்மளை கான்டாக்ட் பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதுவே நம்பர் மாத்தாமலே வச்சிருக்கிறவங்க வந்து உறவுகளை மதிக்கக்கூடியவங்க. என் நண்பருக்கு இந்த நம்பர் தெரிஞ்சிருக்கும், அவன் இந்த நம்பர் தானே கால் பண்ணுவான், அதனால இவனுடைய உறவு எனக்கு வேணும், அவனுடைய உறவு எனக்கு வேணும், எல்லா நண்பர்களுடைய உறவு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அந்த நம்பர்ஸ் வந்துட்டு மாத்தாம வச்சிருக்கிறவங்க. சோ நீங்க 7 வருஷத்துல இருந்து 10 வருஷம் வரைக்கும் ஒரே நம்பரை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க ஒரு அக்மார்க் தங்கமான நபர் அப்படின்றத வந்து முத்திரை குத்திரலாம். ஒருவேளை உங்க கூட இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா முத்திரை குத்தலாம் அப்படின்னு வந்து சைக்காலஜிக்கலா சொல்றாங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.